பழனியில் தனியார் பள்ளி சார்பில் உணவே மருந்து மனிதா திருந்து என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள நெய்க்கரப்பட்டியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் இன்று உணவே மருந்து மனிதா திருந்து என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் 4000 மாணவிகள் பங்கேற்ற பாரம்பரியமிக்க மருத்துவ குணம் வாய்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் உணவு தானியங்கள், நாட்டு மாடுகள், நாய்கள், சேவல்கள், கோழிகள் உள்ளிட்ட பலவிதமான பாரம்பரியமான பொருட்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தன. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களின் மக்கள், அவர்களின் உடை, உணவு மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றை விளக்கும் வகையில் மாணவ மாணவிகள் வேடமிட்டு இருந்தனர். இந்த கண்காட்சியில் திருவாரூரைச் சேர்ந்த நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் சார்பில் நெல் வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் அரிய வகைகளான கருப்பு கவுனி, கருமிளகு, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், இழுப்பை பூ சம்பா உள்ளிட்ட 174 வகையான நெல் வகைகளும் அவற்றின் மருத்துவ குணங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. மேலும் யோகா, கணிதம், ஞாபக சக்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான திறன்களில் சாதனை குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த கண்காட்சியில் ஏராளமான பொதுமக்கள் கண்டு மகிழ்ந்தனர்.
பிள்ளை நீங்க இருக்கேன். என்ன பதில் சொன்னா தெரியுமா? ஒருத்தர் முதல்ல சொல்லல, அப்புறம் ஒரே ஒரு பையன் திருச்சி சொன்னா, பச்சரிசி பச்சை பசேர்னு ஒரு நெல்ல இருந்தும் புழுங்கரிசி லைட் எல்லோ கலர்ல இருந்து வருதுன்னா. இந்த பாருங்க, நெல்லை அறுவடை பண்ணி எங்க வந்திருக்க பெண்கள் இன்னொன்னு சொல்லுங்க பார்ப்போம். சில சமயம் வீட்டுல வைக்கிறப்ப, ஏய் குந்தாணி இங்க வா அப்படிங்கிறான். குந்தாணின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? குந்தாணினா குண்டா இருப்பாங்க இல்ல, அது என்ன தெரியுமா குந்தாணினா? இந்த நெல்லு குத்துறோம்ல, அந்த குத்துறப்ப உரல்ல இருக்கக்கூடிய நெல்லு கீழே போயிடாம இருக்க மேல ஒரு கவர் மாதிரி வச்சு அதுல குத்துவாங்க, அதுக்கு பேர் குந்தாணி. எல்லாம் மறந்துட்டாங்க. பெரிய தொல்லை என்னன்னா, நம்ம 1ஆம் கிளாஸ்ல தொடங்கி +2 வரைக்கும் வேண்டாம், காலேஜ் வரைக்கும் நமக்கு வேளாண்மை பற்றிய படிப்பு இல்லை. கோயில் எதுக்கு வச்சாங்க நம்ம முன்னோர்கள்? வேலைக்கு போய் கோயில் கட்டினா இல்ல. கோயில்னா என்னன்னு இருக்குங்க முதல்ல. அதுதான் மருத்துவ கோயிலுக்கு போனா என்ன கொடுப்பாங்க? புளியோதரை கொடுப்பான்னு சொல்லக்கூடாது. முதல்ல என்ன செய்வாங்க? துளசி தீர்த்தம். அது செப்பு பாத்திரம். அது என்ன தெரியுங்களா? இப்ப காலையில நம்ம வந்து வெண்பொங்கல் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. வெண்பொங்கல் ரொம்ப பேர் சாப்பிட்ருப்பீங்க. அதுல மேல்நாட்டுக்காரர்களுக்கு உணவு வேற, மருந்து வேற. நமக்கு எப்படி தெரியுமா வெண்பொங்கல் எப்படி செய்யணும் அப்படின்னா, அரிசி, பாசி பருப்பு, சரியா நான் சொல்லிட்டு வந்து பார்த்துட்டே வாங்க. அது போக சாம்பார் ஊத்துறப்ப ஒரு தானியம், மொத்தம் 3 தானியம் அதுல வந்துருது. ஒரு அரிசி, 2 பருப்பு, இது போக மிளகு, சீரகம், தேவையான முந்திரி பருப்பு, இதுக்கு மேல நெய். இப்ப இந்த பாட்டுல சொன்னாங்க.
ஆர்த்தி எலக்ட்ரிக்கல்ஸ் வீட்டிற்கு தேவையான Kundan GM சுவிட்ச் and accessories, Finolex pipe and fittings accessories மற்றும் இரும்பு பைப்புகள், கிராம்டன் மோட்டார்கள், Nippon paints. Aarthi electricals, union office எதிரில், செந்துறை.